வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ஜாக்குலினுக்கு ஓட்டிங்ல முதலிடம், மஞ்சரியை காத்த மக்கள், அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது. நேத்தி கூட நம்ம இதில் அந்த ஓட்டிங் ரிசல்ட்லாம் வந்ததுக்கப்புறம் மஞ்சரி நாமினேட் ஆயிருக்காங்கன்னு உடனே மஞ்சரிக்கு வாக்களியுங்கள், ஜாக்குலினுக்கும் வாக்களிப்பது உங்கள் இஷ்டம், ஆனால் மஞ்சரிக்கும் வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, மஞ்சரிக்கு வந்து ஜாக்கோ இவங்க சௌந்தர்யா ஓடு இது நாமினேட் பண்ணாங்க, அதெல்லாம் வேற விஷயம். பட் அது வந்து அவங்களோட பர்சனல் இது, அங்கே ரீசன் என்ன இருக்கு அப்படிங்கிறது தெரியாது. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் மஞ்சரியோட கேம் பிடிச்சிருக்கு, அவங்க இன்னும் கொஞ்ச நாள் வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சில இன்ஃபர்மேஷன் டிசி விலாக் மற்றும் நம்ம டீசென்ஸ்லாம் மஞ்சரிக்கு வாக்கு கேட்டு கொண்டிருக்கிறோம், அது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தான். நானுமே அஃபீஷியலில் இன்னைக்கு ஓட்டிங் வந்து மஞ்சரிக்கு போட்டேன், லைவ்லேயே போட்டு காமிச்சேன், அதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கான காரணங்கள் என்ன, ஏன் மஞ்சரிக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படிங்கிற, அவங்க முத்துக்குமரனோட ஃப்ரெண்டாச்சு, முத்துக்குமரன் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு, அப்ப ஏன் ஓட்டு வரல அப்படிங்கிற மாதிரி சில கேள்விகள் இருக்கு. முத்துக்குமரனோட ஓட்டுகள் சாட்சினாக போகுமே தவிர மஞ்சரிக்கு வராது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பட் அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஜாக்குலின் வந்து முதலிடத்துல இருக்காரு அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல. அஃபிஷியல் ஓட்டிங் நமக்கு ஒரு 3:30 4 மணிக்கு வரும்னு நினைக்கிறேன். அதே போல இரண்டாம் இடம் வந்து விஷால் இருக்காரு. பட் விஷால் வந்து எனக்கு தெரிஞ்சு கீழே இறங்கி வரணும், அன்ஷிதா மேலே போகணும் அப்படிங்கிற ஆசை கூட எனக்கு இருக்கு. காரணம் என்னன்னா, விஷால் வந்து அதுக்கெல்லாம் தகுதியானவர் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே சொல்லியிருக்கோம். அது காரணம் அவர் உள்ளே நடந்து கொள்ளும் விதம். சௌந்தர்யா பார்த்து சொன்னாரு, உங்ககிட்ட எல்லாம் நின்று பேசலாம் தகுதியே இல்லை, நீ நான் உட்கார்ந்து பேசுறேன்னு சொன்னார் இல்லையா? அவருக்கு என்னங்க ஓட்டு, நான் பேசக்கூட மாட்டேன், அவர் பேரை கூட சொல்றது நமக்கு வந்து அவருக்கு தகுதி கிடையாது, விஷாலுக்கு தகுதி கிடையாது, எனக்கு தகுதி இருக்கு, அவருக்கு தகுதி கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காரு. அன்ஷிதா வந்து இது வரைக்கும் ஒரு சேஃப் கேம் ஆடுற மாதிரி எனக்கு தெரியல. அதனால அன்ஷிதாவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலாம், மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணலாம், ரஞ்சித்துக்கு சப்போர்ட் பண்ணலாம். மற்ற எல்லோரும் ரயனுக்கு வந்து அநேகமா சௌந்தர்யாவோட வாக்குகள் விழுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் வீக் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் 5 இடத்துல இருந்தார், இப்ப 4வது இடத்துல இருக்காரு. சௌந்தர்யா ரசிகர்கள் சிலர் வந்து அவர் வாக்களிக்கிறார்கள். அதே மாதிரி தான். அதே போல மஞ்சரிக்கும் வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, மஞ்சரி இன்னும் சில வாரங்கள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. இதை பத்தி விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்கறோம்னா லைக் பண்ணிட்டு பாருங்க, ரெக்கமெண்டேஷன் அப்பதான் போகும். லைக்கை போட்டு தெரிவிக்க விடுங்க. எனக்கு வந்து நான் அப்படியே சொல்லிடுறேன் பாருங்க, அன்அபிஷியல் ஓட்டிங், அதுக்கப்புறம் நம்ம மற்ற விஷயங்கள் பேசுவோம். ஆனந்தியை வெளியேற்றலாங்க, சாச்சனா வெளியேற்றலாம், மஞ்சரி வெளியேறக்கூடாது. சிவகுமார் கூட எனக்கு தெரிஞ்ச இன்னொரு 2 வாரம் இருந்தா பெட்டரா இருக்கும்னு தோணுது. இந்த வாரம் டார்கெட் அப்படிங்கிறது வந்து ஆனந்தி சாச்சனா தான். இது நான் ஒரு மதியம் 3 மணி அளவில் ஒரு வீடியோ போடுவேன். 3:30 4 மணிக்கு மேலே பேங்க்லாம் போயிட்டு வர வேண்டிய வேலை இருக்கு. முடிச்சு நான் ஒரு 5 மணிக்கு கூட ஒரு வீடியோ போடுறேன். ஸோ காலை மாலைன்னு நம்ம ஓட்டிங்கோட வீடியோ டெய்லி காலையில் மாலையில் போடுவோம். அப்பதான் அது கொஞ்சம் நல்லா ரீச் ஆகும் அப்படின்னு நம்புறேன். ஸோ ஓட்டிங் போயிடலாமா? ஜாக்குலின் 25.59%, கிட்டத்தட்ட 20,486 வாக்குகள் வாங்கியிருக்காரு. இது 7 மணி நிலவரம், இன்று காலை செவ்வாய்க்கிழமை 7 மணிக்கு நிலவரம். விஷால் 16.9%, 13,528 வாக்குகள் வாங்கியிருக்காரு. அன்ஷிதா வந்து 16.09%, 12,883 ஓட்டு. கிட்டத்தட்ட ஒரு 600 வாக்குகள் அதிகமாக விஷால் இருக்காரு. ஸோ அது கொஞ்சம் அன்ஷிதா கொஞ்சம் லைட்டா மேலே ஏறிட்டே இருக்காங்க, பார்ப்போம். ரயன் 9.14%, 7,300 ஓட்டு வாங்கியிருக்காரு. ஐந்தாம் இடம் சத்யா 6.56%, 5,200 ஓட்டு வாங்கியிருக்காரு. ரஞ்சித் 6.36%, 5,093 ஓட்டு வாங்கியிருக்காரு. ஏழாம் இடம் சிவகுமார் 5.57%, 4,460 ஓட்டு வாங்கியிருக்காங்க. இவங்கெல்லாம் சேஃபா இருக்காங்க. மஞ்சரி, சாச்சனா, ஆனந்தி. மஞ்சரி வந்து எட்டாம் இடம் 5.07%, 4,062 வாக்குகள். ஒன்பதாம் இடம் சாச்சனா 4.94%, 3,955 வாக்குகள். ஆனந்தி 3.78%, 3,028 வாக்குகள். இந்த தடவை டபுள் எவிக்ஷன் இருந்ததுன்னா யார் யார் அனுப்ப வாய்ப்பு இருக்கிறது? அதுல வந்து ரஞ்சித் கொஞ்சம் சேஃபா இருக்க மாதிரி தான் தெரியுது. சிவகுமார், மஞ்சரி, சாச்சனா, ஆனந்தி இந்த 4 பேர்ல யாராவது 2 பேர் வெளியேற்ற வாய்ப்பு இருக்கிறது. அது ஒரு பழைய கண்டஸ்டன்ட் ஒரு புது கண்டஸ்டன்ஸ் அனுப்ப வாய்ப்பு இருக்கிறது. ஸோ மஞ்சரி கொஞ்சம் சேஃப் ஜோனுக்கு வந்துருவாங்களோன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ மஞ்சரிக்கு எல்லோரும் வாக்களியுங்கள். நம்ம கேட்கறது நியாயமான ஒரு கேள்விதான். ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் 4,000 ஓட்டு இருக்கு, ஒரு 10,000 பேர் ஓட்டு போட்டீங்கன்னா அவங்க மேலே சேஃபுக்கு வந்துருவாங்க. அவ்வளோதான். ஒரு 10,000 ஓட்டு டெய்லி ஒரு 5,000 ஓட்டுன்னா 25,000 ஓட்டு வாங்கிடுவாங்க இல்லையா? சேஃபாக ஒரு 4,000 5,000க்கு வந்துருவாங்க. ஸோ அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நம்ம கேட்டோம் அப்படின்னா மக்கள் போடுறாங்கிறது சந்தோஷமான விஷயம் தானே. ஸோ அந்த வகையில் ஸோ ஆனந்தி வெளியேற்றப்பட வேண்டிய ஒரு நபர் தான். ஏன்னா புறம் பேசிக்கிட்டே இருக்கார், பொய் பேசிக்கிட்டே இருக்காருன்னு ரஞ்சித்தே சொல்லியிருக்காரு. அதே போல சாச்சனாவும் வெளியேற்றப்பட வேண்டிய ஒரு நபர் தான். டபுள் விஷயம் ஆனந்தியும் சாச்சனாவே நீங்க அனுப்பிச்சு விட்டுறலாம். ஆனால் கேர்ள்ஸா போயிட்டு இருக்காங்களே, ஆண்கள் அதிகமா இருக்காங்களே, அப்போ இப்போ வந்து மிக்ஸ்ட் ஆக போகுது ஆயிடுச்சு இல்லையா? அதனால அந்த கவுண்டெல்லாம் கிடையாது இனிமேல் இல்லையா? அதனால ஆண்கள் வெளியேறினாலும் பெண்கள் வெளியேறினாலும் ஒண்ணுதான் இப்போ. ஏன்னா நீங்க யார் ஓட்டிங்ல கீழே இருக்காங்களோ அவங்கள தான் அனுப்பிச்சு அனுப்பணும். ஒரு ஆண் ஒரு பெண்ணுன்னு அனுப்ப முடியாது, அப்படி அனுப்ப முடியாது இல்லையா? அது ஓட்டுக்கு செய்யற துரோகம் இல்லையா? மக்கள் ஓட்டுக்கு செய்யற துரோகம் இல்லையா? அதனால யார் 2 பேர் கீழே இருக்காங்களோ அந்த 2 பேர் தான் அனுப்பணும். அந்த வகையில சிவகுமார் வந்தாலும் சரி, மஞ்சரி வந்தாலும் சரி, சாச்சனா வந்தாலும் சரி, ஆனந்தி வந்தாலும் சரி, யாரும் 2 பேரும் வெளியேற்ற போறாங்க. பட் இந்த வாரம் நம்ம வந்து பாதுகாக்க வேண்டிய ஒரு நபராக மஞ்சரியை சொல்லணும். வார வாரம் ஒரு சேஃப் ஜோன்ல இருக்கிறவங்களுக்கு ஓட்டு போடுறோம், பிளஸ் வந்து டேஞ்சர் ஜோன்ல இருக்கிற ஒருத்தருக்கு நம்ம ஓட்டு போடுவோம். போன வாரம் கூட நான் கேட்டேன் நிறைய பேர், அதே மாதிரி நீங்க பண்ணிருக்கீங்க. இந்த வாரமும் வந்து நம்ம மக்கள் மஞ்சரிக்கு வாக்களிப்பீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஏன்னா மஞ்சரிக்கு இப்பதான் வந்திருக்காங்க, 3 வாரம் ஆச்சு, 4வது வாரம் இதுன்னு நினைக்கிறேன். பட் கேப்டன்சியில அவங்க அந்த ராஜா ராணி டாஸ்க் வந்த உடனே அதில் ஒரு சின்ன கன்ஃபியூஷன்ல சில தவறுகள் செய்திருக்கலாம். அது வந்து மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது அவங்க எவ்வளோ பெட்டர் கண்டென்ட் கொடுத்துட்டே இருந்தாங்க, பேசிக்கிட்டே இருந்தாங்க, ஏதாவது பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அப்படிங்கிறது அது தப்போ சரியோ அது ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த வகையில வந்து அதை வந்து நம்ம சரி செய்யும் விதமாக அவங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். அதே போல இப்ப ஜாக்குலினுக்கு வந்து எப்படி முதலிடம் கிடைச்சது, அதுக்கு என்ன காரணமா இருக்க முடியும்? இப்போ சௌந்தர்யோட வாக்குகளா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம். கிட்டத்தட்ட 25% ஓட்டு வாங்குறாங்க. 25% 4ல ஒருத்தர் ஓட்டு போடுறாங்க. 25.59% வச்சுக்கோங்களேன். இப்ப செவ்வாய்க்கிழமை 4 நாள் இருக்கு, அது 25-24% வந்து நிற்கும். விஷாலுக்கெல்லாம் 12-10% கீழே போகணுங்க இந்த மாதிரி நாட்கள்லயே. அதெல்லாம் தெரிக்க விடணுங்கிறேன். ஒரு பொண்ணோட கேரக்டர், சௌந்தர்யோட கேரக்டரை சந்தேகப்படுற ஒரு நபர் உள்ள இருந்து என்ன பண்ண போறாங்க சொல்லுங்க? அதான் பேசக்கூடாது இல்லையா, தப்பு இல்லையா? பட் அன்ஷிதா வந்து கொஞ்சம் நேர்மையா இருக்காங்க. பட் அவங்க பிடிக்குமா பிடிக்காதாங்கிறது வேற விஷயம். பட் அன்ஷிதா வந்து பெட்டர் தேன் விஷால் அப்படிங்கிறது என்னோட சாய்ஸ். ரயன் வந்து சௌந்தர்யாவுக்கு நல்ல ஃப்ரெண்டு. பட் ஒரு சேஃப் ஜோன்ல இருக்காரு அப்படிங்கிறதுனால அவர் சேவ் ஆயிடுவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. சத்யா 6.56%. இந்த சத்யா, ரஞ்சித், சிவகுமார், மஞ்சரி, சாச்சனா, ஆனந்தி இவங்க எல்லாருமே டேஞ்சர்ஸ் தான் என்ன கேட்டா. ஏன்னா எப்போ வேணாலும் 1% 2% எப்போனா மாறும் இல்லையா? அதனால வந்து நம்ம கடைசியில இருக்கிற 3 மஞ்சரி, சாச்சனா, ஆனந்தி. இந்த மஞ்சரி ஒரு 1% ஏறாங்கன்னா மேலே போயிடுவாங்க, 7வது இடத்துக்கு போயிடுவாங்க, இல்லை 6வது இடத்துக்கு கூட போயிடலாம். ஸோ அந்த மாதிரி தான் நான் கேட்குறேன். ஸோ அதனால மஞ்சரிக்கு வாக்களியுங்கள். நம்முடைய மஞ்சரியை கண்டிப்பாக மக்கள் காப்பாற்றுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அதனால தான் மக்களை மஞ்சரியை காத்த மக்கள் அப்படின்னு சொல்லி நான் போட்டிருக்கேன். அதுதான் நம்முடைய தலைப்பும் கூட. அதே போல ஜாக்குலினுக்கு முதலிடம் கொடுத்த மக்கள், ஸோ அதுவுமே ஒரு பாராட்டுக்குரிய ஒரு விஷயம் தானே. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுல ஒரு சேஃப் ஜோன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு 10% வாக்குகள் அப்படிங்கிறது தான். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா 4-4.5% 9வது இடத்துல இருந்தாங்க மஞ்சரி, கொஞ்சம் மேலே போயிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது சந்தோஷமா தான் இருக்கு. ஸோ சாச்சனாவுக்கு முத்து ரசிகர்கள் வாக்களித்தார்களே ஆனால் அது முத்துக்கு தான் டேஞ்சர், அது எல்லாருக்குமே தெரியும். நான் அதை கூட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ அந்த வகையில பார்த்தா சாச்சனா வெளியேற்றப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கிறது. ஏன்னா அந்த பொண்ணு உள்ள இருந்து நீங்க என்ன கண்டென்ட் பண்றீங்க சொல்லுங்க. ஆமா, ஆனந்தியும் அவங்களும் வேஸ்ட், ரெண்டு பேரும் தாராளமா அமுச்சு விடுங்க. நீங்க கண்டென்ட் பண்ணாதவங்களெல்லாம் உள்ள வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க? எனக்கு பேசத்தான் தெரியும், வேற எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கு ஆனந்தி. இப்பதான் வந்து சமயக்கட்டு பக்கம் போக ஆரம்பிச்சிருக்காங்க, பாத்திரம் எல்லாம் கழுவ ஆரம்பிச்சாங்க பார்த்தேன் நான். ஆமா, அவங்க லட்சுமி மேடம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க, இப்பதான் பாத்திரம் தேய்க்கிறதே நான் பாக்குறேன், வந்து ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சு அப்படின்னு. ஆமா, இப்ப நான் 50 நாள் ஆச்சு, 2 மாசம் ஆக போகுது. இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா சாச்சனா, ஆனந்தி வெளியேற்றப்பட வேண்டியவர்களே. ஸோ மஞ்சரியை கொஞ்சம் ஓட்டு போட்டுனா கொஞ்சம் சேஃப் ஜோன் போயிடுவாங்க. சிவகுமார் சிவகுமார் வெற்றியாளர்லாம் கிடையாதுங்க. இருந்தா அப்படியே பார்த்துட்டு அவரும் போக வேண்டியதுதான், என்ன பண்றது? அவருமே இருந்தா நல்லா இருக்கும். பட் சாச்சனா ஆனந்தி டபுள் எவிக்ஷன் அவங்க ரெண்டு பேர் போறது பெட்டர்னு எனக்கு தோணுது. சாச்சனா இருக்கிற திமிரெல்லாம் அடங்கிரும் அப்பதான். இல்ல அவ்வளவு திமிருங்க அந்த பொண்ணுக்கு. சின்ன பொண்ணா இருந்துட்டு என்ன வாய் அது. அதுக்காகவே மக்கள் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? அவ்வளவு வெறுப்புணர்வு சாச்சனா மீது கிட்டத்தட்ட 95% மக்களுக்கு இருக்கு. அதுதான் பார்க்க முடிஞ்சுது. முத்துக்குமரன் ரசிகர்களோட ஓட்டு போட மாட்டேங்கிறாங்களே, அதை பார்த்தாலே தெரியுது இல்லையா? அதுதான் அது வினை பயன். நம்ம தன் வினை தன்னை சுடும். சௌந்தர்யா சொன்னாங்களே, சனிக்கிழமை பாரு உனக்கு பயங்கரமா நீ மாட்டிக்கிட்ட அப்படின்னாங்க. ஒரு மாற்றமும் கிடையாது. சும்மா அங்கங்க சும்மா தட்டி விட்டாரு அந்த சாச்சனா சொன்ன ஒரே வார்த்தைக்காக. மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறதுதான். ஓகே, இந்த ஓட்டு பத்தி நீங்கள் என்ன சொல்றீங்க? அபிஷியல் ஓட்டிங்ல யார் யாரெல்லாம் இருப்பாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நிச்சயமா அதை பத்தி பேசுவோம். நம்முடைய வாட்ஸ்அப் குழு லிங்க் வந்து நம்ம சேனலோட மெயின் லிங்க்ல இருக்கு. ஸோ அதையும் பார்த்து ஜாயின் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to everyone. என்னோட நம்பர் வேணா இங்கே போடுறேன், வர்றவங்க அதில் ஜாயின் பண்ணுங்க. எனக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, அவ்வளோதான், சிம்பிள். இங்கே இருக்கு காணுமே. வந்து இருக்கு. இது சும்மா கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஓட விடுறேன், அவ்வளோதான். Okay guys, thank you, thank you all and bye to everyone.